விசிகாவுக்கு எதிராக ஒன்று திரண்ட மக்கள், தோல்வி பயத்தில் திருமாவளவன். விசிகா கொடியை கட்டிக்கிட்டு எந்த காரும் ஊருக்குள்ளார வரக்கூடாதுன்னு மக்கள் தடை போட காரணம் என்ன? பாமக மாவட்ட செயலர் கார் தாக்கப்பட்டதன் பின்னணி என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய யுத்தப்படி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விசிகா வேட்பாளர்கள் கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கான். தோல்வி பயத்துல திருமாவளவன் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாராம். அவங்க ஓட்டு கேட்டு போற இடத்துல எல்லாம் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில களமிறங்கக்கூடிய விசிகா வேட்பாளர், திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விசிகா வேட்பாளர் துரை ரவிக்குமார் ஓட்டு கேட்டு போனாலே மக்கள் கடும் கோபத்துல காரம் அடிக்கிறாங்களாம். இப்படியாகத்தான் பெரிய சவலைன்னு ஒரு கிராமம், விழுப்புரம் தொகுதிக்கு உட்பட்ட பெரிய சவலை கிராமத்துல விசிகா வேட்பாளர் துரை ரவிக்குமாருக்கு பானை சின்னத்துல ஓட்டு கேட்டு திமுகவுடைய எம்எல்ஏ மணிகண்ணன் போயிருக்கிறாரு. ஊருக்குள்ளார போன வர இளைஞர்களும் பொதுமக்களும் தடுத்து நிறுத்தி விசிகா கொடியை கட்டிக்கிட்டு ஊருக்குள்ளார வரக்கூடாதுன்னு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னங்கன்னு விசாரிச்சு பார்த்தாதான் தெரியுது, சில நாட்களுக்கு முன்பாகத்தான் பாமக மாவட்ட செயலர் கார் மேல பெட்ரோல் வெடிகுண்டு போடப்பட்டிருக்கு. இதன் பின்னணியில விசிகா இருக்கக்கூடுமோன்னு சந்தேகமும் எழுப்புறாங்க அந்த பகுதி மக்கள். இந்த சூழ்நிலையில இந்த ரெண்டு சமுதாய மக்களையும் மோத விட்டு அதுல குளிர் காஞ்சி பதவியை அனுபவிக்க நினைக்கிற கும்பலுக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு முடிவெடுத்திருக்கிறாங்களா விழுப்புரம் தொகுதி மக்கள். இந்த சம்பவம் என்பது அங்க மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதோட மட்டுமல்ல, விழுப்புரத்துல பல தடவை பல இடங்கள்ல இப்படியாகத்தான் அந்த வேட்பாளருக்கு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்களா அந்த மக்கள். சிதம்பரத்திலையும் இதே நிலைமை தான் நீடிச்சுட்டு இருக்கு. சிதம்பரம் தொகுதியில திருமாவளவன் அவர்கள் பல பகுதிக்கு ஓட்டு கேட்டே போகலையா. காரணம் என்னன்னா, அங்க போய் ஓட்டு கேட்டா கண்டிப்பா எதிர்ப்பு வரும்னு தெரிஞ்சிருக்கான். அவர் எம்பி ஆனதுல இருந்து தொகுதி பக்கமே அவர் திரும்பி கூட பார்க்கல. இந்த சூழ்நிலை அவர் எப்படி போய் ஓட்டு கேட்டு போக முடியும்? ஆனா அவங்க கட்சிக்காரங்க பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி போற இடத்தெல்லாம் தேடி போய் பிரச்சனை பண்றதெல்லாம் முதல் ஆளா நிக்கிறாங்களாம். அந்த அம்மா உடனுக்குடனே பதிலடியும் கொடுத்துட்றாங்க பாஜக வேட்பாளர். ஏங்க, நானும் பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான், என்ன ஓட்டு கேட்டு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? இது ஜனநாயக நாடு அப்படின்னு அவங்க கடுப்பாகி கேள்வி எதிர்கேள்வியை கிளப்புறாங்க. இந்த சமுதாய மக்களையே இவங்கெல்லாம் அராஜகம் பண்றாங்கன்ற மாதிரி காட்டுறாங்க. அதற்கு ஒரு தலைவர் தான் காரணமா இருக்கிறாரு. இந்த சமுதாயம் முன்னேறணும்னு மருத்துவர் ஐயா அவர்களும் நரேந்திர மோடி அவர்களும் பாடுபட்டு இருக்கிறாங்க. அவங்க பிரதிநிதியா நான் வந்து இங்க ஓட்டு கேட்டுட்டு நிக்கிறேன். என்ன தடுக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு? ஒன்று சேர் கற்பின்னு சொன்னாரு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், அவர் வழியில நான் நடக்கிறேன்னு கார்த்தியாயினி அவர்கள் ஓட்டு கேட்டு இருக்கிறாங்களாம். இந்த சூழ்நிலையில விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியிலும் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியிலையும் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விசிகாவிற்கு தோல்வி மிக நெருக்கத்துல இருக்கலாம். விழுப்புரத்துல பாமக வேட்பாளரும் சிதம்பரத்துல பாஜக வேட்பாளரும் வெற்றி பெறுவாங்கன்னு கருத்து கணிப்புகள்லாம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுனால கடுப்பாகி போய் நிற்கிறாங்களாம் விசிகா. விசிகாவினருக்கு தகுந்த பாடம் புகட்டுவதற்கு களத்துல தயாராகி இருக்கிறாங்க இந்த தொகுதி மக்கள்.